ஹாய் மக்களே, இன்னைக்கு மாடி தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காய்களை தான் நம்ம பிடுங்க போகிறோம். வத்தலுக்காக காய்கள்லாம் கொஞ்சம் முத்தட்டும்னு விட்டுருந்தேன். இன்னைக்கு அந்த காய்களை தான் நம்ம பிடுங்க போகிறோம். பாருங்க, நல்லா பெருசாக முத்திடுச்சுங்களா. நிறைய காய் இருக்குது, வெட்டி ஆயிடுது அப்படின்ட்டு கத்திரிக்காய் வத்தல் போடலாம் அப்படின்னு கொஞ்சம் காய்களெல்லாம் முத்த விட்டேன். முத்துனதுக்கப்புறம் வத்தல் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். பிஞ்சுலையே வத்தல் போட்டால் நல்லா இருக்காது. அதுக்காக வேண்டியே காயெல்லாம் கொஞ்சம் முத்தட்டும் அப்படின்னு விட்டேன். இன்னும் பிஞ்சு காய் நிறையா இருக்குது. கத்திரிக்காய் வத்தல் எப்படி போடுறது அப்படின்னா, நல்லா முத்தின காயாக எடுத்துக்கணும். நறுக்கி ஒரு நாள் நல்லா வாட விட்டுறணும். அதுக்கப்புறம் வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு வெயிலில் நல்லா காய விட்டுறணும். நல்லா நொறுங்க மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அப்பப்போ தேவையான அளவு எடுத்து பொரித்து சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். வேக வைக்கும்போதே உப்பு போட்டு வேக வைக்கணுங்க. உப்பு தேவைப்படுறவங்க உப்பு போட்டு வேக வைக்கணும். பிஞ்சு காய் தான் இன்னும் நிறையா இருக்குது. விட்ட முத்துன காயெல்லாம் வெட்டியாகிடும்.
அங்கிட்டு ஒரு செடியில எல்லாம் பழுத்துருச்சு, இன்னொரு செடியிலெல்லாம் நல்லா பழுத்துருச்சு. இது எங்கள் Brownie kutty, எங்கள் குட்டி பிள்ளை, தங்க பிள்ளை. ம் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். இந்த இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் முத்தட்டுன்னு விட்டேன், பழுத்துட்டாங்க இவங்கெல்லாம். பழுத்தாலும் பரவாயில்ல, இது போட்டுக்கலாம், வத்தல் போட்டுக்கலாம். வச்சுட்டு இதை பிச்சு இது ஒரு கையிலேயே வீடியோவும் எடுத்துட்டு பிக்கிறது அந்த செடியோட சேர்ந்து வந்துடுதுங்க. கொஞ்சம் செடிகள்லாம் சேர்த்து இருக்கிறதுனால நிறையா காய் வந்துடுது, வீட்டுக்கு தேவைக்கும் அதிகமாக. அது வீணாக்க வேணாம் அப்படின்னு வத்தல் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த செடியில் ரெண்டே ரெண்டு காய் தான். செடிகளுக்கெல்லாம் சும்மா வெள்ளை வெள்ளையாக ஏதோ வந்திருக்குதுங்க, அதுக்கு மருந்து அடிச்சு விடணும். ம் இந்த ஸ்டெம்ப்லலாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதுக்கெல்லாம் உப்பும் மஞ்சளும் கரைச்சி தெளிச்சு விட்டா இது மாறிடும், சரியாயிடும். எல்லாம் இன்னும் பிஞ்சு தான் நிறையா இருக்கிறாங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன் கத்திரிக்காய். ஓ, அங்கே ஒரு செடியில் ஒன்று இருக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ கத்திரிக்காய்ன்னு? பாப்பா இதில் யாரும் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதை என்ன பாப்பா பண்ணுறது? இதை படித்து பாரு பாப்பா. நீ காதில் வச்சிருக்கிற பாப்பா, ப்ளூடூத் ஆன் பண்ணி நான் பேசுகிறது எப்படி கேட்டிருக்கோம்? ஊத்த பாப்பா, இன்ன வரைக்கும் பாட்டு கேட்டியா? அவ்வளோதாங்க, இன்னைக்கு முடிஞ்சது. பாய்.